Hi guys, white rice இன்றைக்கி அம்மா ஸ்பெஷல். ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லை, தயிர் குழம்பு. தயிர் குழம்பு ஊற்றி இன்றைக்கி நம்ம ஒயிட் ரைஸ் சாப்பிட போகிறோம். வெறும் ஒயிட் ரைஸ் கிடையாது, எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டான கருணக்கிழங்கு வறுவல். ஹாய் கைஸ், இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். மோர் குழம்பு தெரியுதான்னு தெரியல, எத்தனை ஸ்டாண்டு தான் வாங்குறது, ஒன்று கூட தரமாக இல்லை. மோர் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். மோர் குழம்பு எங்கள் அம்மா நல்லா செய்வாங்க. எனக்கு தயிரே அவ்வளோவா பிடிக்காது, இருந்தாலும் எங்கள் அம்மா செய்கிற இந்த மோர் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எப்படி செய்வாங்கன்றது எங்கள் அம்மாவை நான் தனியாக ஒரு வீடியோ போடுவேன், போட்டு காட்டுறேன், ஓகேவா? மோர் குழம்புக்கு கருணக்கிழங்கு இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் மோர் குழம்பு. வேறு எதுவுமே நல்லா இருக்காது மோர் குழம்பு. மாம்பழம் கொடுத்தாங்க, மாம்பழம் கருணக்கிழங்கு இதே போதும். நேற்று போட்ட ஷார்ட்ஸ் நல்லா வியூஸ் போச்சு, த்ரீ கே போச்சு எல்லாமே. வீடியோ கூட நல்லா தான் போச்சு, நம்ம வீடியோ நல்லா தான் போகுது, எல்லாருமே லைக் பண்ணுறாங்க. நான் ஒன்று வீடியோ பார்க்குறவங்க முழுசாக பார்க்காம பாதி பாதி பார்க்குறாங்க, ஓட்டி ஓட்டி பார்க்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க. நம்ம எதுக்காக வீடியோ போடுறோம்? நம்ம வீடியோ எல்லோரும் பார்க்கணும் சந்தோஷமாக, அதுக்காக தான் பண்ணுறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தானே ஒரு இதாகும், ஒரு என்கரேஜ்மெண்ட் ஆகும். ஆ, நம்ம வீடியோ போய் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி லைக் பண்ணிங்கன்னா தான் அது நிறைய பேருக்கு காட்டும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கூடவே முடிஞ்சால் பெல் பட்டன்னு அமுக்குங்க. நம்ம இந்த தயிர் குழம்பு, ரசம், சாம்பார் இதெல்லாம் அவ்வளோ இறங்க இறங்காது. மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, பிரியாணி, ஃப்ரை ரைஸு இந்த மாதிரி ஐட்டம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பண்ணேன் நீங்கள் சாட்டர்டே, அதனால தான் தயிர் குழம்பு சாப்பிடும். யார் யார் சாட்டர்டே நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் அம்மா பேச்சு ரொம்ப கேட்பீங்களோ, அவங்க நீங்கள் உங்கள் அம்மா பேச்சு கேட்பீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எஸ், நானும் கேட்பேன் எங்கள் அம்மா பேச்சு. நான் எங்கள் அப்பா பேச்சு தான் கேட்பேன், நான் எங்கள் அம்மா பேச்சும் கேட்பேன். யார் யார் கேட்க மாட்டாங்களோ நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன் அப்படின்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. ஆமாம், அதில் கமெண்ட் பண்ணுங்க. சரியா? நம்ம இந்த மோர் குழம்புலாம் இறங்காது, உங்களுக்கு தான் சொல்லிட்டேன் இப்போ தான். அதனால் சாப்பாடுமே கொஞ்சமாக போட்டுட்டேன், மோரமாக வச்சுட்டேன். கருணக்கிழங்கு வரைக்கும் சாப்பாடு சாப்பிட்டு ஈவினிங்கு சுண்டல் டீ இல்லைன்னா மஷ்ரூம் டீ சாப்பிட்றத ஒரு வீடியோவை இதில் கண்டினியூ பண்ணுறேன் இன்னைக்கு. ஓகேவா? கண்டிப்பாக இன்னைக்கு ஈவினிங் டீ சாப்பிட்றோம். உங்கள் கூட சேர்ந்து நானும் டீ சாப்பிட போகிறேன்.
A few moments later, two thousand years later, one eternity later.
Hi friends, evening டீயில் உங்களை மீட் பண்ணுறேன்னு பார்த்து சொன்னாங்க பார்த்தீங்களா? போண்டா டீ. டீ எங்கே தானே கேட்குறீங்க? டீ போண்டா டீ.
ஈவினிங்ல எப்பவுமே போண்டா டீ சாப்பிடக்கூடாது. சாப்பிடணும். என்ன பேசுறது தெரியல. ஸ்வீட் போண்டா எப்பவுமே எனக்கு கார போண்டா தான் பிடிக்கும். கார போண்டா கிடைக்கல, அதனால sweet bonda. I don't like it sweet bonda. சாப்பிட்டு நல்லா தூக்கம் எழுந்தோடனே டீ. ஓகேவா? டீ டீ பிரேக் முடிஞ்சது. ஈவினிங் எங்கன்னா வெளியே போனா இந்த வீடியோ கன் கண்டினியூ பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா இதுதான் இந்த வீடியோக்கு எண்டு. மறக்காமல் நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.